Hi guys, welcome back to our channel. இன்னைக்கு யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஷார்ட் டைமில் மில்லியன் கணக்கில் சப்ஸ்கிரைபர் வந்த யூடியூபர், அதே மாதிரி மக்கள்கிட்ட இருந்து சம்பாதிக்கிற காசை மக்களுக்கே செலவழிக்கும்னு நினைக்கிற யூடியூபர் நம்ம விஜய் சித்து பிரதர் பற்றி தான் பார்க்க போகிறோம். இவர் கும்பகோணத்தில் பிறக்கிறாரு. இவங்க அப்போ ஒம்பது வருஷம் மலேசியாவில் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஊரில் வந்து கூட்டுறவு சங்க தலைவராக இருக்காங்க. அது மாதிரி சின்ன சின்ன ரியல் எஸ்டேட்டும் பண்ணிக்கிறாங்க. சித்து பிரதர் ஸ்கூல் காலேஜ்லாம் முடிச்சுட்டு அவங்க அப்பாட்ட இந்த மாதிரி சென்னையில் போய் விஜய் டிவி சன் டிவின்னு சொல்லி பெரிய டிவியில் ஆங்கரா வேலை பார்க்க போறேன்ப்பா அப்படின்னு சொல்லி மெட்ராஸ்க்கு வராப்புல. சென்னைக்கு வந்து நிறைய இடத்துல இன்டர்வியூ அட்டன் பண்றாரு. ஆனால் இவர் காலேஜில் இருபது அரியர் இருக்கு, இங்கிலீஷ் ஃப்ளூவெண்டாக வராது. இவர் நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணுறது எல்லா பக்கமும் ரிஜெக்ட் ரிஜெக்ட் ரிஜெக்டட் இப்படிதான் வருது. சித்து பிரதருக்கு ஒண்ணுமே புரியல. உடனே என்ன பண்றாருன்னா, பெரிய பெரிய டிவி சேனலா இருக்குமே, அது பக்கத்துல போய் டீ கடையில போய் டீ குடிச்சிட்டு இருக்காரு. யாராவது வருவாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி. அப்போ ஒரு ஆள் வந்து என்ன சொல்றாரு, நான் உள்ளதான் வேலை பார்க்குறேன், கொஞ்சம் காசு தாங்க, நான் உங்களுக்கு உள்ள சேர்த்து விடுறேன் அப்படிங்கிறாரு. இவரும் காசெல்லாம் கொடுக்குறாரு, ஐம்பதாயிரம் இருபதாயிரம் அப்படின்னு சொல்லி கொடுக்குற மொத்தம் ரெண்டு லட்சம் வர கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் அந்த ஆள் ஆளை காணும், துட்டும் போச்சு. துட்டு யார்கிட்ட அவங்க அண்ணன்ட்ட அப்படியே பக்கத்துல உள்ள யார்கிட்ட தெரிஞ்சால்ட்டா கடன் வாங்கியிருக்காரு. இப்போ என்ன பண்ண ஒண்ணுமே புரியல, கடன் வேற வாங்கிட்டாரு, இப்போ இந்த கடத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தெரிஞ்ச அண்ணன் மூலியமா போஸ்ட் ஓட்ட போறாரு. கிடைச்ச வேலைக்கெல்லாம் போயிட்டு அவங்க அண்ணன்ட்ட வாங்கின கடத்தையும் தெரிஞ்சால்ட்ட வாங்கின கடத்தெல்லாம் கொடுத்துட்டு இருக்காரு. ரூம்மேட் ரங்கராஜ் ஒரு ஃப்ரெண்ட் இருக்காப்புல, அவர் தான் சொல்றாப்புல, இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் போவாதடா, நீ வந்த வேலையை ட்ரை பண்ணு, ஆங்கரா ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அவருக்கு ஒரு உற்சாகப்படுத்துறாப்புல. உடனே சித்து பிரதர் என்ன பண்றாப்புன்னா, அதே மாதிரி அந்த பெரிய பெரிய கம்பெனிகளுக்கு முன்னாடி டீ கடை இருக்குமே, அங்க போய் டீ குடிச்சிட்டு இருக்காப்புல. டீ குடிச்சிட்டு இருக்காப்புல அங்க ஒரு ஆள் பழக்கமாறாப்புல. அங்க ஒரு ஆள் பழக்கமாயி ஜி செவன் சொல்லி ஒரு சேனலை சேர்த்து விடுறாப்புல. இவர் அங்க ஆங்கரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காப்புல. அதுக்கப்புறம் ஐடிவின்னு சொல்லி ஒரு சேனல்ல போய் வேலை பார்க்குறாப்புல. அது குக் ரிலேட்டடான உள்ள சேனல். அந்த சேனல்ல வீடியோ பண்ணிட்டு இருக்கிறாப்புல. அதுல ஒரு வீடியோ எப்படின்னா, இளநீ விற்கிற மாதிரி வித்து கடையில ரோட்டு கடையில இளநீ விற்கிறாப்புல. குடிச்சு முடிச்சு எவ்வளோன்னு கேட்டா துபாய் இளநீ ஆயிரம் ரூபா அப்படின்னு சொல்லி பிராங்க் பண்றாப்புல. அது பயங்கரமா ஹிட் ஆகுது. சித்து பிரதருக்கும் விக்னேஷ்காந்த் பிரதருக்கும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உருவாகுது ஒரு ஆள் மூலியமா. விக்னேஷ்காந்த் பிரதர் என்ன சொல்றாங்கன்னா, உனக்கு பிராங்க் வீடியோ சூப்பரா வைரல் ஆயிட்டு இருக்கு, நீ அந்த மாதிரி வீடியோ போடுன்னு சொல்லி அந்த மாதிரி அவர் அந்த மாதிரி சொல்ல உடனே இவரும் பிராங்க் வீடியோல இறங்குறாரு. இவரும் பிராங்க் வீடியோ பண்ணிட்டு இருக்கிறாரு. வீட்டுல என்ன பண்றாங்கன்னா, வயசு வேற ஆகிட்டு இருக்கு, பையனுக்கு கல்யாணம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஒரு வீட்டுல போய் பொண்ணு பாக்குறாங்க. அவன் அப்பா அம்மா எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, இவன் வந்து மீடியால இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, நான் இவங்களை பார்த்திருக்கேன், இவ இவங்களே கல்யாணம் முடிச்சுக்கிறது அந்த மாதிரி அந்த பொண்ணு சொல்ல, அவங்களும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பேசி முடிச்சிருந்தாங்க. அது பேசி முடிச்சு ஒரு வாரத்துல பிஜிலி ரமேஷ் வச்சு ஒரு பிராங்க் பண்ணிருப்பாப்புல நம்ம விஜய் பிரதர். அது பட்டி துட்டுலாம் பயங்கரமான ஹிட் ஆயிட்டு. அப்புறம் அவங்க ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் நடக்கு. கல்யாணம் முடிஞ்சு மாசமா இருக்கிறாங்க. மாசமா இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பத்துல சென்னைக்கு வந்திருக்காப்புல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் ஒன்பது வருஷம் கழிச்சு இவருக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கி ஜெயா டிவில மே மூணாம் தேதி ஆங்கரா வரணும், கில்லாடி ராணி அப்படின்னு ஒரு ஷோ. என்ன பண்றாங்கன்னா, அவங்க ஒய்ஃபுக்கு டெலிவரி டேட் எப்படின்னா மே பத்து மே பதிமூணு இந்த டேட்ல டெலிவரி டெலிவரி டேட் கொடுத்துருக்காங்க. ஒய்ஃப் என்ன சொல்றாங்கன்னா, இத்தனை வருஷம் கழிச்சு கிடைச்சிருக்கு, நீங்க வர வேணா, நான் பாத்துக்கிறத, நீங்க ஆங்கர் பண்ண ஆங்கர் ஷோ பண்ணுங்க, ஷோவுக்கு போங்க அப்படின்னு சொல்றாங்க. மே மூணாம் தேதி கில்லாடி ராணி ஷோக்கு போறாப்புல என்ட்ரன்ஸ்ல ரெண்டு கேர்ள்ஸோட ஆடிட்டு போனோம். இவர் மனநிலையை பாருங்க, அவங்க ஒய்ஃபுக்கு வயிறு வலி வந்துட்டு மே மூணாம் தேதியே வயிறு வலி, மே பத்து பதிமூணு தான் டேட் சொல்லியிருக்காங்க. ஆனால் பத்து நாள் முன்னாடியே வயிறு வலி வந்துட்டு எப்படின்னா பிரைவேட் ஆஸ்பத்திரி கொண்டு போறாங்க. அங்க என்னன்னா குடல் சுத்தி இருக்கு அப்படி சொல்லி நீங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கொண்டு போக சொல்றாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கொண்டு போறாங்க. இவருக்கு உண்மையே புரியல. உடனே இவர் என்ன பண்றாருன்னா விக்னேஷ்காந்த் பிரதர் ஃபோன் அடிச்சு வர சொல்லி இந்த மாதிரி எந்த ஃபோன் இருந்தாலும் நீ அட்டன் பண்ணு சொல்லி அவர் கொடுத்துருக்காரு ஃபோனை. இவரும் ஷோ பண்ணிட்டு இருக்காரு. வீட்டுல இருந்து போன் வருது, சித்து பிரதருக்கு பொம்பளை பிள்ளை பிறந்திருக்குன்னு சொல்லி. விக்னேஷ்காந்த் பிரதர் என்ன பண்றாருன்னா விறுவிறுன்னு ஷோக்குள்ள வந்து சித்து பிரதர் சொல்றாரு, இந்த மாதிரி உங்களுக்கு பொம்பளை பிள்ளை பிறந்திருக்குன்னு சொல்லி. இந்த மாதிரி ஷோலாம் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா அவங்க குழந்தைக்கு ரெண்டரை வயசு கிட்ட ஆகுது. அவங்க ஒய்ஃப் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி நான் கல்யாணத்துக்கு முன்னாடி நான் கவர்மெண்ட் எக்ஸாம்லாம் படிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. சித்து பிரதர் சொல்றப்ப இப்போ நீ போய் கவர்மெண்ட் எக்ஸாம் படி அப்படிங்கிறப்ப உடனே அவங்க ஒய்ஃப் சொல்றாங்க, பிள்ளை யார் பாப்பா, நீங்க தான் டிவி சேனல் எடிட்டிங் அப்படின்னு சொல்லி வெளியே போயிட்டே இருக்கீங்க, குழந்தை யார் பாப்பா அப்படின்னு கேட்கறாங்க. சித்து பிரதர் சொல்றாங்க, நீ மதுரையில போய் படி, குழந்தைய உங்க அப்பா அம்மா பாத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒன்னும் அதே மாதிரி அவங்க ஒய்ஃபு போய் படிக்கிறாங்க, குழந்தைய அவங்க அப்பா அம்மா பாத்துக்கிறாங்க. அவங்க படிச்சு கஷ்டப்பட்டு படிச்சு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி கவர்மெண்ட் வேலையும் கிடைச்சிருது அவங்களுக்கு. சித்து பிரதர் ஃபன் பண்றோம்னு சொல்லி ஷோ பண்ணிட்டு இருந்தாப்புல. அதுக்கப்புறம் நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பிப்போம்னு சொல்லி அவர் Vijay Siddhu brother Vijay Siddhu விளாக்ஸ்ன்னு சொல்லி ஆரம்பிச்சு இப்போ பயங்கரமா ஹிட் ஆகிட்டு இருக்கு. இப்போ ஃபோர் மில்லியன் சப்ஸ்கிரைபர் தொடப்போகுது. இப்போ ஒவ்வொரு மில்லியனுக்கும் விருந்து வச்சுட்டு இருக்காரு மக்களுக்கு. சென்னையில வச்சாரு, கோயம்புத்தூர்ல வச்சாரு, இப்போ மலேசியாவில் வேற வச்சுட்டு வந்திருக்காரு. அடுத்து எங்க வைக்க போறாருன்னு தெரியல ஃபோர் மில்லியனுக்கு. இந்த மாதிரி மக்கள் சம்பாதிக்கிறத மக்களுக்கே கொடுப்போம்னு சொல்லி பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாதிரி வேற யாரும் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி தான் நம்ம லைஃப்லயுமே நம்ம எதை நோக்கி பயணிக்கிறோமோ அது ஒரு வருஷத்துலையும் கிடைக்கலாம், பத்து வருஷம் கழிச்சும் கிடைக்கலாம். ஆனால் அதுக்காண்டி போராடிட்டே இருக்கணும். அவங்க அப்பா நான் சென்னையில போய் வேலை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு வரல ரெண்டாயிரத்தி பத்து. ஆனா ஒன்பது வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் கில்லாடி ராணி ஷோல ஆங்கரா வேலை கிடைக்கி ஜெயா டிவில ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒன்பது வருஷம் முயற்சிக்கு எடுத்து வேலை கிடைக்கி. ஆனா அந்த ஒன்பது வருஷம் சும்மா இல்லை, ஒரு வேலையா பார்த்துட்டு தான் இருந்திருக்காரு. அதே மாதிரி கஷ்டப்பட்டு வேலை பார்த்து ஏதோ எதை நோக்கி பயணிக்கிறோமோ அது கண்டிப்பா ஒரு நாள் ஒரு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கிடைக்கும் நம்மளுக்கு.